வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேயர்களே, என்னிடத்தில் ஆன்லைன் மூலமாகவோ நேரடியாகவோ ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறோம். அந்த நம்பரில் Appointment பெற்று நேரடியாகவும் அலுவலகத்திற்கு வந்து பார்த்து கொள்ளலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் புக் பண்ணி பணத்தை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இந்த திருமண பந்தம் பார்க்கும் பொழுது 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்க்குறோமே வெளியே, இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் எந்த அடிப்படையில் பார்க்குறோம் அப்படின்னா சந்திரனை அடிப்படையாக வச்சு இந்த 9 கிரகத்தில் ஒரு கிரகத்தை மட்டும் நம்ம சந்திரனுங்கிறத வச்சு திருமண பொருத்தம் பார்க்கப்படுகிறது. அப்போ நம்ம அதில் வந்து வாழ்க்கை பிரயாணம் எப்படி இருக்கும், தோற்று போகுமா, செகண்டரி வருமா, பொருளாதார மேன்மை இருக்குமா இருக்காதா, இவர்கள் ஒரு நல்ல அந்யூன்யமாக குடும்பம் நடத்துவார்களா, போக சுகம் திருப்தி அளிக்குமா அளிக்காதா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு தேவையான எதையுமே அந்த 9 பொருத்தம் 10 பொருத்தத்தில் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்பொழுது கட்ட பொருத்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கட்ட பொருத்தம் என்பது என்ன அப்படின்னா, இந்த ஜாதக பலனுக்கு உதாரணத்துக்கு இப்பொழுது சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த சிம்ம லக்னத்துக்கு 6 7 என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமாக அந்த சனி பகவான் வரார். கடன்கார ரோக ருண வம்பு வழக்கு ஸ்தானாதிபதியாகவும் அந்த சனி பகவான், சப்தமாதிபதி, களத்திர பாவாதிபதி, ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன், அந்த ஸ்தானமும் ஏழாவது இடமாக அமைகிறது. அப்பொழுது இந்த சனி வாங்குற நட்சத்திராதிபதி ராகு கேதுவோட சாரநாதனோடு பீடிக்குதா அப்படின்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த சனி சூரியனோட பின்னப்படுறதோ, இந்த சனி சந்திரனோட பின்னப்படுறதோ, இந்த சனி ராகுவோட பின்னப்படுறதோ, இவர்களுக்கு இந்த சனி செவ்வாயோட பின்னப்படுவதோ, இந்த மாதிரி சிம்ம லக்கணத்துக்கு அமரப்பெற்றிருந்தால் அவர்களுடைய முதல் வாழ்க்கை தோல்வி காணப்படும். அப்ப இதெல்லாம் கண்டுபிடிச்சி செகண்டரி எப்படி இருக்கு, 11 கூடியவன், அப்போ சிம்மம் லக்கணத்திற்கு 11வது இடம், மிதுனத்துக்கு உண்டான அதிபதி புதன். அப்ப 11 கூடியவன் எப்படி இருக்கிறாரு, ரெண்டாம் தாரம் அமைக்கலாமா?
ரெண்டாம் தாரத்தில் எவ்வளோ பெரிய அவர்களுக்கு வாழ்க்கை பிரயாணம் எப்படி அமைஞ்சிருக்கு, ஃபஸ்ட்டாக செகண்டாங்கிறத முதல்ல தேர்ந்தெடுத்து, சரி வாழ்க்கை பிரயாணம் அமைஞ்சாலும் வாழ்க்கை சுகபோகமாக இருக்க வேண்டும் இல்லையா? வாழ்க்கையை வாழ்வது எதற்காக? அந்யுன்யமாக வாழ்ந்தால் தான் அந்த வாழ்க்கைக்கு வாழ்ந்ததுக்கு ஒரு அத்தியாயம். கணவன் மேலை நாட்டில் இருந்துட்டு 20 வருஷமாக மேலை நாட்டில் இருந்துட்டு, இல்லை 10 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து போகிறதுனால என்ன பிரயோஜனம் உண்டு? பொருளாதாரத்துக்காக அவர் போகிறாரு. ஆனால் இவர்கள் எப்பங்க வருவீங்கன்னு ஏக்க பெருமூச்சோட இவர்களுக்கு இந்த மொபைல் கம்யூனிகேஷனே இவர்களுடைய தொடர்பு போயிடுது. இந்த மாதிரி எல்லாம் அமையப்பெறுவது எதனால் அப்படின்னா, மூன்றாவது இடம்தான் தாம்பத்திய ஸ்தானம். இந்த மூன்றாவது இடங்கிறது சிம்மத்துக்கு அதிபதி போகாதிபதியாக யார் வருவார் அப்படின்னா அந்த சுக்கிரன். இயற்கையாகவே போக சுகத்துக்கு சுக்கிரன் ஒரு காமாந்த காரகன், மன்மதைக்கு உண்டான கிரகம். அப்பேற்பட்ட இந்த சுக்கிரனே இந்த சிம்ம லக்கணத்துக்கு போகாதிபதியாக வருகிறார். இந்த சுக்கிரனோட செவ்வாயோ இந்த சுக்கிரனோட குருவோ பின்னப்பட்டு இருக்கக்கூடாது. இந்த சுக்கிரன் சனியோட பின்னலாம், மீண்டும் புதனோட பின்னி பிணையலாம். இந்த சுக்கிரன் சனி புதன் கூடப்பட்டதோ நேரடியாக பார்க்கப்பட்டதோ அதை இந்த குருவோ அந்த செவ்வாயோ அந்த இடத்த பார்க்கக்கூடாது. அப்படி அமரப்பெறாமல் சுக்கிரன் சனி புதன் மிங்கிளாகி குருவோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ அமரப்பெறவில்லை என்றால் இவர்களுக்கு தனப்பிரார்த்தனமும் வாச்சிரும், நல்ல போக சுகமும் வாச்சிரும், நல்ல தொழில் பாகமும் கிடைச்சிரும். திருமண பக்கம்லாம் தாயந்தான். இந்த தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசுங்கிற மாதிரி ரெண்டு பக்கம் உரசும், ஆனால் இது திருமண பக்கமெல்லாம் உரசும். அந்த மாதிரி சிறப்பான ஒரு லக்ஸரியான ஒரு நல்ல ஒரு கௌரவமான அருமையான குழந்தைகள் புத்திர புத்திரிகள் பிறக்கிறது, அழகான லைஃபை இவர்கள் வாழ்வார்கள். இந்த மாதிரி லக்ஸரியான ஜாதகமும் இருக்கும். சரி, இதுக்கு அழகாக நம்ம எடுத்து மேட்ச் பண்ணிடலாம். இதுதான் சிறப்பாக இருக்குது. அப்போ அதுக்கு உண்டான மேட்சிங்கை நம்ம தாம்பத்திய சுகத்தெல்லாம் பார்த்து மேட்ச் பண்ணி கொடுக்கணும். சரி, இதே வந்து சுக்கிரன் செவ்வாய், சுக்கிரன் குரு இந்த மாதிரி கூடப்பட்டிருந்தால் இவர்களுக்கு திருமணம் அரங்கேற்றமாகி கணவன் மனைவிக்கிடையே அந்த தாம்பத்திய சுகம் அற்பம். அப்பொழுது குழந்தை பிறக்கணும்னு விதி இருந்தால் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும், அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த தாம்பத்தியங்கிறதே என்னன்னு இல்லாமல் போயிடும். அல்லது இவர் பொருளாதாரத்துக்காக வெளிநாட்டுக்கு மேலே நாட்டுக்கு இவர் தள்ளப்படுவார். மனைவி மக்களை பிரிந்து வாழக்கூடிய ஜாதகத்தில் இந்த மூணாவது இடம் தாம்பத்தியம் நன்றாக அமரப்பெறாமல் இருக்கும் அன்பர்களே. இந்த மாதிரி தாம்பத்திய ஸ்தானம் மூன்றாவது இடத்தையும், சப்தமஸ்தானம் கலத்திர பாவத்தையும், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தையும், இரண்டாம் இடம் குடும்ப மேன்மையான பேச்சு, வன்மை, முக வசீகரம், பல் வரிசையுடைய ஸ்தானம், வலது கண்ணை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ரெண்டாவது இடம். இந்த இரண்டாவது இடம், மூணாவது இடம், ஏழாவது இடம், ஐந்தாவது இடம், எட்டாவது இடம் ஆயுள் ஸ்தானம், 12வது இடம் ஒழுக்கஸ்தானம். இந்த பாவத்தில் மேக்சிமம் நமக்கு கிடைக்க வேண்டியது மூன்றாவது இடம் தாங்க ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட். மூன்றாவது இடம் நல்லா லக்ஸரியாக அமைஞ்சிட்டாலே சப்தமஸ்தானம் நல்லா அமைஞ்சிரும். அப்போ நமக்கு 2 கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஐந்தாவது இடம் குழந்தை பாவம் எப்படி இருக்குது, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது டிலேயாக கிடைச்சாலும் அப்புறம் கிடைக்குமா கிடைக்காதா, அந்த பாக்கியத்தை சீர்தூக்கி பார்த்து அப்போ 3 பலம். அதுக்கடுத்து ரெண்டாவது இடம் குடும்ப மேன்மை, நான்காவது பலம். ஐந்தாவது பலம் நம்மளுடைய ஆயுள் தீர்க்கமாக இருப்போமா. இந்த மாதிரி இந்த 5 பாவகங்கள் ரொம்ப சீர்தூக்கி பார்த்து திருமண பந்தத்தை அமையுங்கள். இந்த 9 பொருத்தம் 10 பொருத்தம் பார்த்து குறித்து கொடுக்குற ஜோசியருக்கெல்லாம் ஜோதிடம்னா என்னன்னு தெரியலன்னா தான் அவங்க அதெல்லாம் குறித்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஜோதிடம்னா என்னன்னே தெரியல. முதல்ல ஏதோ நம்ம அந்த வாழையடி வாழையாக பார்த்ததுனால 9 இருக்குது 8 இருக்குது, சரி 9 பொருத்தருக்கு திருமணம் பண்ணுறீங்க, நல்ல பொழப்பு பொழைச்சி எல்லாரும் பொழைச்சிடுறாங்களா, நல்ல முகூர்த்தத்தில் நல்ல இதில் தாலி கட்டி வாழ்க்கை 10 நாள் 10 மாதம் ஏன் 10 வருஷம் கழிச்சு கூட பிரிவினை தோஷத்தை கொடுக்குது இல்லையா, அற்ப ஆயுளோட போகிறது. இதெல்லாம் சீர்தூக்கி திருமண பந்தத்தை பார்த்து அமைங்கள். ஜோதிடம் என்பது ஒரு கடவுள் நமக்கு எழுதப்பட்ட புத்தகம், வாழ்க்கை மனித வாழ்க்கை எழுதப்பட்ட புத்தகம். இப்படித்தான் ரூல் படி பேட்ச் பேட்சாக அடைச்சி நம்ம வந்திருக்கோம், நம் செய்த உள்வினை கர்மாவின் விதிப்படி. அதனால் எல்லாம் மீடியாவில் வந்து பேசிட்டு அதை இதையும் சொல்லிட்டு பீஸ் 5000 10,000 ஆன்லைனில் வாங்கலாம். உண்மையான பலனை எடுத்துரைத்து அவர்களுக்கு தனப்பிரார்த்தனை இருந்தால் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். யாருமே வந்து இவ்வளோ காசு அவ்வளோ காசு யாருமே வந்து இங்கே கொள்ளை அடிக்கவும் முடியாது. இங்கே அடிக்கணும்னு இருந்தால் நடக்கும், இங்கே நடக்கக்கூடாதுன்னு இருந்தால் நடக்காது. தனப்பிரார்த்தனம் அது ஜோசியராக இருந்தாலும் சரி, யாரும் அவர்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தால்தான் அவன் உண்மையான ஜோதிடனாகவும். ஒரு தன பிரார்த்தனை அதிகமான ஒரு பீஸ் வாங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன பிரார்த்தனை உள்ளது அவர் கட்டத்தில் இருந்தால்தான் அவர் அதை வாங்க முடியும். கட்ட பொருத்தத்தை பார்த்து திருமண பந்தத்தை அமைக்கவும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் யோக பாவங்கள் இருக்குதா இல்லையா, எந்த பாதையில் நீங்கள் போகணும், எந்த பாதையில் போனால் உங்களுக்கு அதாவது சக்ஸஸ் ஆகுறது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். விதிப்பயன் இருந்தால் தோல்வியாகாமல் நம்ம எப்படி வண்டியை கொண்டு போகிறது? நமக்கு எழுதப்பட்ட விதியின் வாயிலாக நம்ம போயிட்டா 10 அடியில் கட்டாயமாக 8 அடி குறைக்கப்படும். நம்ம தான் அந்த பேட்டர்னுக்கு போகலையே. அந்த அடிப்படையில் ஜோதிடத்தை தெரிந்து கொண்டு நன்கு புரிந்து கொண்டு அதன் வாயிலாக வழிகாட்டியாகத்தான் நாங்கள் உங்களுக்கு அமைய முடியுமே வெளியே. இந்த மீடியாவில் வந்து உட்காந்துக்கிட்டு அதை பண்ணு உருட்டலாம், இதை பண்ணால் உருட்டலாம், நீங்களும் கோடீஸ்வரர், இந்த மந்திரம் இந்த தந்திரம் இந்த எந்திரம் எந்த எந்திரம் எந்த ரட்சையை கட்டியும் எழுதப்பட்ட விதியை மாற்றி அமைக்க முடியாது. அந்த மாதிரி ஏமாற்று கூற்றுகளை நீங்கள் நம்பி வீணடைய வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறத தான் சொல்ல முடியுமே வெளியே உங்களுக்கு புதுசாக பண வரவை உருவாக்குற மந்திரமோ, உங்களுக்கு புதுசான ஒரு நல்ல அழகான பெண்மணியை உங்களுக்கு இந்த இது பண்ணுனா, உங்களுக்கு பூஜை பண்ணா, புனஸ்காரம் பண்ணுனா உங்களுக்கு அப்படி மனைவி அமையும், வெளிநாட்டிலேருந்து வரும், ஆச்சா பூச்சா அல்லாக்கா ஊங்கிற அந்த கதையே கிடையவே கிடையாது. கிடைக்கும் கிடைக்கல, இந்த பாதையில் போகலாமா வேண்டாமா, எனக்கு சிறப்பா சிறப்பு இல்லையா, நான் அமைதியாக எந்த பாதையில் போகிறது, எதில் போனால் எனக்கு வீழ்ச்சி இல்லை அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அது மட்டும்தான் ஜோதிடத்தால் முடியுமே வெளியே. உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை நன்றாக அமைப்பதற்கு கட்ட பொருத்தத்தின் ரீதியாக பார்த்து அமைக்கலாம். அதிலும் தாரம் 1 2ங்கிறது விதிப்பயன் இருக்கு. அந்த விதியின் வாயிலாக நம்ம செல்லும் பொழுது நமக்கு அதுதான் விதி. அந்த விதிப்பதியே நம்ம செல்லும் பொழுது நமக்கு அந்த கஷ்ட ஜீவனங்களை நம்ம தாண்டுறோம். நமக்கு தான் அது நம்ம ஆசையின் கூட்டால தான் விதி விளையாண்டு கொண்டு இருக்கிறது. என்னுடைய விதிக்கு ஏற்ற மாதிரி போயிட்டா வேலை முடிஞ்சு போச்சு, என்கிட்ட பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, நான் எதுக்குங்க ரெண்டாம் தாரம் முடிக்கணும் அப்படின்னா அந்த வீம்பு வியாக்கியானங்கள்லாம் வாயில வேணால் பேசலாம். கிரகம் உடுமா? உறங்காமல் உழைக்குமாம் கிரகங்கள். நம்ம கூட ஒரு 8 மணி நேரம் உறங்கிடுவோம். கிரகங்கள் உறங்காமல் உழைக்குமாம் கிரகங்கள். சம்புட்டி கொண்டு அடிக்கும் எழுதப்பட்ட விதிக்கு ஏற்ற மாதிரி. உண்மையான ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தின் பாதையை தெரிந்து அதன் வாயிலாக வெற்றி வாகை சூடுங்கள். என்னிடத்தில் ஆன்லைன் மூலமாகவோ நேரடியாகவோ ஜாதகம் பார்ப்பதற்கு கீழே கொடுக்கப்பட்ட நம்பரில் நீங்கள் Appointment பார்க்கலாம். ஆன்லைனில் எங்களுடைய ஃபீஸ் வந்து 3000. ஆன்லைனில் ஜாதகம் பார்க்க ஃபீஸு 3000 ரூபாய். இதை உங்களுக்கு நாங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கல, எங்கள் ஃபீஸு 3000 ரூபா ஆன்லைன் ஃபீஸு. நீங்கள் அதன் அடிப்படையில் பார்த்து கொள்ளலாம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி பண்ணி கொடுங்கன்னு கேட்குற மக்களையும் நாங்கள் முடியாதுன்னு சொல்லாமல் ஓரளவு குறைச்சி எங்களால் ஏண்ட அளவுக்கு குறைச்சி உங்களுக்கு பார்த்து கொடுத்து தான் இருக்கிறோம். என்னுடைய கிளைண்ட்டுகளை இவ்வளோ தான் கட்டினா தான் பார்க்க முடியும்னு நான் இன்ன வரைக்கும் சொன்னதே கிடையாது. என்னால் கொஞ்சம் குறைக்க கஷ்டமாக இருக்குது, எனக்கு இவ்வளோ கட்ட முடியாது சார், எனக்கு கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள் சார், நான் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் நாங்கள் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். இங்கே பணம் காசை சேர்த்துட்டு போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. கிடைக்கணும்னு விதி இருந்தால் என் ஜாதகத்துக்கு இருந்தால் கிடைக்க போகுது. நான் எதுக்கு அதை போட்டு விவண்டாவாதம் பண்ணணும்? என்னங்கிறத ஒரு பொருளுடைய விலைங்கிற மாதிரி எங்களோட பீஸை நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு முடிந்த அளவு எவ்வளோ குறைக்க முடியுமோ அதை நாங்கள் குறைச்சும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியாக நம்மளுடைய கர்ம வினையை தெரிந்து கொண்டு அதன் வாயிலாக நாம் வெற்றி வாயை சூடுவதற்கும் அந்த ஜாதகத்தில் வழி இருக்கணும். அப்போனா தான் நம்ம ஒரு நல்ல இருக்கிறத சொல்கிறது கேட்கறதுக்கும் தைரியம் வேணும். என்ன உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நன்றி.